ஐயா இன்னைக்கு நான் கேட்கிறேங்க ஐயா, ஒருவேளை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டாம், எங்களுக்கு வேறொரு பிரதமர் வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை ஒரு பேச்சுக்காக அவர் சொல்வதை நான் எடுத்துக்கொள்கின்றேன். இன்னைக்கு நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் முதல்வராக வேண்டாம் என்றால் யார் பிரதமராக வேண்டாம் என்று நம்முடைய முதல்வர் நினைத்தால் இந்திய பிரதமராக வருவதற்கு யாருக்கு தகுதி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க ஐயா, நீங்களே சொல்லுங்க. பிரதமர் நரேந்திர மோடி வேண்டாம் என்று நம்முடைய முதல்வர் சொல்றார், மு க ஸ்டாலின் சொல்றார். ஒரு நிமிஷத்துக்கு அவர் சொல்ற வார்த்தை எடுத்துக்கொண்டு பார்ப்போம். ஒருவேளை மோடி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் யாரை கொண்டு வரலாம்னு நான் கேட்கிறேன், நீங்க சரியா தப்பான்னு சொல்லுங்க. கருணாநிதி அவருடைய மகன் மு க ஸ்டாலினை கொண்டு வரலாங்களா? அண்ணா முப்பத்தொரு மாசமே முடியலன்னா இந்த வெயிலோட கொடுமையா இருக்குது, எங்களை விட்டுருங்க. ராஜீவ் காந்தி அவருடைய மகன் ராகுல் காந்தியை கொண்டு வரலாங்களா ஐயா? கையெடுத்து கும்பிடுறாங்க, அண்ணே தயவு செஞ்சு அவர் பேரை மட்டும் சொல்லாது. மம்தா பானர்ஜியை கொண்டு வரலாமா? அண்ணே தமிழ்நாடு வடக்கு இருக்கா தெற்கு இருக்கானே இந்த அம்மாக்கு தெரியாது. பாலாசாஹேப் தாக்கரேனுடைய பையன் உத்தவ் தாக்கரேவை கொண்டு வரலாங்களா? அவர் ஒண்ணுத்துக்கு உதவாதவரனே உத்தவ் தாக்கரே வேண்டவே வேண்டாம் தெளிவா நீங்க சொல்றீங்க. இல்ல நிதிஷ்குமார் அவர்களை கொண்டு வரலாமா? சத்தியமா வேண்டாம். நீங்கள் சொல்லுங்கள், தமிழர்களையும் தமிழக கலாச்சாரத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் நேசிக்கக்கூடிய இந்தியாவுடைய முதன்மை தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். நீங்க மனசாட்சி படி சொல்லுங்க, அண்ணே பிரதமரை தாண்டி இன்னொருத்தர் தமிழை நேசிக்கிறார் இல்லைங்கம்மா. செங்கோலிலிருந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்க, நம்முடைய கலாச்சாரத்திற்கும் இதுவரை டெல்லியில் ஆண்டவர்கள்லாம் தமிழ்நாடு வடக்கு இருக்கா தெற்கு இருக்கா கூட தெரியாம ஆட்சி பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நேரு அவர்கள் இருக்கும் பொழுது இந்திய பிரிச்சாங்க. அதனாலதான் திமுக ஆட்சியில வந்து உட்கார்ந்து இருக்கா. நேரு பண்ண தப்பு. இன்னைக்கு உண்மையாலும் தமிழர்களை நேசித்து தமிழக கலாச்சாரத்தை உலகத்தினுடைய மைய புள்ளியிலே வைத்து நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் நான் சொல்வது எந்த காரணத்திலும் மிகையாகாதுங்க ஐயா. இன்னைக்கு நீங்களே கூட்டி கழிச்சு பாருங்க, இந்தியாவிற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர். வேற யாரும் இல்லைங்க ஐயா, வேற யாரும் இல்லை. கண்ணு கெட்டிய தூரம் வரை இல்லை. உலகத்துல வேற வேற நாட்டுக்காரே பொறாமையில சுத்திக்கிட்டு இருக்கிறான். அவங்க ஊர்ல மோடி மாதிரி ஒருத்தர் இல்லை. பிராண பிரதிஷ்டையிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தாங்க. எப்படிங்க ஐயா பங்கேற்றார்? பதினோரு நாட்கள் விரதம் இருந்து உணவு சாப்பிடாம இளநீரை மட்டும் குடித்து பதினோரு நாட்கள், மத்தியானம் ஃப்ரூட்ஸ் பழங்களை மட்டும் ஒன்று, தனக்கு கொடுத்த அந்த பொறுப்பை வெற்றிகரமாக ராமனை தொடுவதற்கு முன்பாக பதினோரு நாட்கள் தான் தயாராக இருந்து பிராண பிரதிஷ்டை செய்த பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இவங்கெல்லாம் நம்முடைய பிரதமரை பத்தி குற்றம் சுமத்துறாங்க. தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பிரதமர் அவர்களை பற்றி குற்றம் சுமத்துவதற்கு ஒரு சதவீத நாச்சு அவங்களுக்கு லாயக்கு இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய எம்பி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என் நெருங்கிய நண்பர், நிறைய பொய் பேசுறார், நிறைய பொய் பேசுறாங்க, பொய்யா பேசுறார். சனநாயக மீட்பு மாநாடுன்னு போட்டு வச்சிருக்கார். அண்ணே, தமிழகத்தை ஸ்டாலினிடமிருந்து மீட்கும் மாநாடுன்னு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் ஏறி பேசுறேன். சனநாயக மீட்பு மாநாடு என்னங்க அண்ணே சனநாயக மீட்பு மாநாடு? அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார், En Mann En Makkal யாத்திரைக்கு கூட்டமா வர்றாங்க, ஆனா BJP காரங்க இல்ல, அவங்க எல்லாம் வேற வேற கட்சியிலிருந்து எல்லாம் பிரிஞ்சு BJP யில இணைய வர்றாங்க. திருமாவளவன் ரொம்ப சரியா நீங்க கணிச்சிட்டீங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை என்பது ஏதோ Annamalai யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாத்திரையோ இல்லைங்க. ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை. நீங்க யோசிக்கிறீங்க அண்ணா, இந்த யாத்திரை மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக ஒரு விடிவு காலம் தமிழகத்திற்கு பிறக்குமா? இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, ஐயா எங்களுடைய ஆட்சியிலே தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்புறீங்களா? அண்ணே, சைக்கிளுக்கு ஸ்டாண்ட போட்டு வீல் மட்டும் சுத்தினா வளர்ந்துருமா? சைக்கிள் போயிருமா? இன்னைக்கு சைக்கிளுக்கு ஸ்டாண்டை மட்டும் போட்டு வீலை சுத்திட்டு இருக்காரு முதல்வர். அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டா தானே சைக்கிள் போகும். அந்த ஸ்டாண்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். அது எது கெட்டியாக பிடித்திருக்கிறது? ஊழல், குடும்ப ஆட்சி, அடாவடித்தனம், இதுதான் அந்த சைக்கிள் ஸ்டாண்டுங்க. இதை எடுத்து விட்டால் மட்டும்தான் அந்த சைக்கிள் முன்னாடி போகுங்க ஐயா. முன்னாடி போகாம நிக்கிற இடத்திலே முதலமைச்சர் சைக்கிளை பெடல் பண்ணிட்டு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிங்கிறான். அதெல்லாம் நடக்காதுங்க ஐயா. அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அண்ணன் திருமாவளவன் அவர்களே, தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் நீங்கள் வாய் கொடுப்பீர்கள் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறது. வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல மனிதனுடைய மலத்தை கலந்து பதினான்கு மாதம் ஆகிறது. பதினான்கு மாதம். அதை பத்தி இன்னும் திருமாவளவன் வாயை திறந்து பேசவே இல்லை. பொன்முடி என்ன ஊழலுக்காக உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கிறாங்க. திருமாவளவன் சொல்றாரு, நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? கண்ணுக்கு முன்னாடி கொள்ளையடிக்கிறானுங்க. அதற்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா திருமாவளவனோட கருத்து கேட்ட அண்ணன் சொல்றாரு, நீதிபதி மீது சந்தேகம் இருக்கு. நீங்களானே சமூக நீதி பேசுற ஆளு, நீங்க சமூக நீதி பேசினா உங்களுடைய சொந்தங்கள் நம்புவாங்களா? அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கனவு என்னங்க? அவருடைய கனவை இன்னைக்கு இந்தியாவிலே நனவாக நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் மோடி ஐயா. உதாரணத்துக்கு பாருங்க, பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்று அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்னாங்க. பெண்கள் முன்னேறிட்டாங்கன்னா அந்த நாடு முன்னேறு. இன்னைக்கு உங்களுக்காக உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு ஒரு திட்டமே பெண்ணை மையப்படுத்தி தான், சகோதரியை மையப்படுத்தி தாங்கம்மா நம்ம திட்டமே இருக்கு. வீட்டுல கேஸ் அடுப்பு இல்லையா, கேஸ் அடுப்பு திட்டம். வீடு இல்லையா, மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம். நூறு நாள் வேலை வாய்ப்பு போறீங்களா, உங்க வங்கி கணக்குக்குள்ள சம்பளம் வந்துருது. யோசிச்சு பாருங்க, எந்த திட்டங்களாக இருந்தாலும் கூட ஒரு தாயாரை மையப்படுத்தி தான். வீட்டு குடிக்கிற தண்ணி பைப்ல வேணுமாங்கம்மா, ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக பைப்ல வருது. இன்னைக்கு பெண்களை கௌரவப்படுத்தி, பெண்களை மையப்படுத்தி, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய ஆட்சி வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கனவு. அம்பேத்கர் ஐயா அதோட நிக்கலீங்க ஐயா, பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து சட்டப்பேரவையில பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்முடைய சகோதரிகளுக்கு வர இருக்கிறது. அதை செய்து காட்டியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்.
நம்முடைய எழுபத்தி ஐந்து பேர் இருக்கிற அமைச்சரவையில பன்னிரண்டு பேர் சகோதரிகள், தாய்மார்கள், பன்னிரண்டு பெண் அமைச்சர்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. திமுக முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல ரெண்டு பேர் பெண் அமைச்சர்கள், ரெண்டு பேர். அதுல கீதா ஜீவன் அக்கா உங்களுக்கு தெரியும், அவங்களா வரல, அவங்களுடைய அப்பா எம்எல்ஏவா இருந்தாரு, அதனால கீதா ஜீவன் அக்கா அந்த எம்எல்ஏ கோட்டால உள்ள வந்துட்டாங்க. ஒரே ஒரு முதல் தலைமுறை பெண்மணி மட்டும்தான் தமிழகத்துல முப்பத்தி அஞ்சு அமைச்சர்ல ஒரே ஒரு பெண்மணி. ஐயமா, நம்ம கிட்ட எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் பன்னிரண்டு பேர் பெண்மணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அரசியல் அங்கீகாரத்தை பாருங்க. இவர்கள் யாரை எதிர்த்து பேச வேண்டும்? மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேச. ஒரு திமுக எம்எல்ஏ, அவருடைய பேரு கருணாநிதி, அவருடைய மகன் வீட்டிலே பணி செய்யக்கூடிய ஒரு பட்டியலின சகோதரி அடித்து உடைத்திருக்கின்றார், சூடு வச்சிருக்கிறார். அதை பத்தி திருமாவளவன் என்ன வாயே திறக்கல, இன்னும் வாயே திறக்கல, இன்னும் வாயே திறக்கல. திருமாவளவன் போய் மைக் கொடுத்தீங்கன்னா இந்த ஆட்சியை திமுக காரன் பாராட்டுறத விட திருமாவளவன் நல்லா பாராட்டுறார். எனக்கு திருமாவளவன் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் கூட அவர் ஆரம்பித்த பாதையும் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய பாதையும் முற்றிலும் மாறிவிட்டது. அந்த பாதையில் அவர் பயணிக்கவில்லை, வேற ஏதோ ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி பேசக்கூடிய நீங்க உண்மையாலுமே சமூக நீதியை காக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பற்றி நீங்க தவறா பேசுனீங்கன்னா நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சிதம்பரம் மண்ணிலிருந்தே நான் சொல்றேங்க. யாருமே அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை சகோதர சகோதரி. அதையெல்லாம் பாருங்க, இன்னைக்கு பாருங்க. குறிப்பாக வெயில் நிற்கிறீங்க, அதிகமா உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளக் கூடாது சகோதர சகோதரி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எதற்கு முக்கியமான தேர்தல் என்றால், ஒரு பக்கம் சுயநலவாதிகள் எல்லாம் இந்தி கூட்டணின்னு ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாட்டை எப்படி கொள்ளையடிப்பது? பத்து வருஷமா கை காஞ்சி போய் கிடக்குது. காஞ்சி போன மாடு வக்கிப்பில் மேட்டை பார்த்தா சும்மா இருக்குமா? எட்டி தாவி பாயுமா? அதுபோல் பத்து வருடங்களாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு ரூபா பணத்தை தொட முடியாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. மத்திய அரசினுடைய பணம் ஒரு ஒரு ரூபாய்க்கும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ரூபாய் நீங்க வரி கட்டுறீங்கன்னா அப்படியே உங்க பக்கத்துல வந்து சேருது. அவ்வளவு நீட்டான, தெளிவான, எந்தவித ஊழல் இல்லாத அற்புதமாக நல்லாட்சி நாம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா இதே குரூப் இதற்கு முன்பு இந்தி கூட்டணி பேருக்கு முன்னாடி யூபிஏன்னு ஒரு பேர் வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை ஆட்சியில் இருந்த பொழுது இவர்கள் செய்த மொத்த ஊழல் மட்டுமே பன்னிரண்டு லட்சம் கோடி. எதையுமே விட்டு வைக்கலை, எதையும் விட்டு வைக்கலை. ஆகாய காட்டிலிருந்து, நிலக்கரி சுரங்கத்திலிருந்து, ஹெலிகாப்டர்லிருந்து, காமன்வெல்த் போட்டியிலிருந்து எதையும் விட்டு வைக்காத இந்த கும்பல் மறுபடியும் இன்னைக்கு இந்தி கூட்டணி என்கின்ற பெயரில் இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து உங்களுடைய அன்பை பெற்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் அதை நடக்க விடமாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும் சகோதர சகோதரி.